ரொக்கமாக 5 லட்ச ரூபா கொடுத்து காரை வாங்கிட்டு வந்து ஒரு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அந்த காரோட மொத்த சொல்லி முடிச்சிடுறாங்க. என்னடா இப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? அந்த ஒரு ரூபாய்க்கு ஷாம்பு வாங்குறீங்க. அந்த ஒரு ரூபா ஷாம்புல என்ன இருக்கும்? சோடியம். சோடியம்னா என்ன? உப்பு. உங்கள் கார் மேலே உப்பை போட்டு தேய்ப்பீங்களா? தேய்க்க மாட்டீங்கல்ல. அதனால தான் ஏன் ஒரு ரூபா ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். என்னடா அப்படின்னா, ஷாம்புல மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உப்பு கரைசல் தான் இருக்கும். அதை நீங்கள் போட்டு உங்கள் காரில் வாஷ் பண்ணுறதுனால அந்த பெயிண்ட்டை வந்து டேமேஜ் பண்ணும். அப்போ என்ன ஆகும்னா, கொஞ்ச நாளில் உங்கள் கார் பெயிண்டில் இருக்க அந்த கிளியர் கோட் மேலே இருக்க வெள்ளை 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 வெள்ளையாக அங்கேயும் இங்கேயும் வந்துடும். அதனால் அப்படி பண்ணாதீங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்களா? பிஹெச் லெவல்னு ஒன்று இருக்குது. பிஹெச் சர்டிஃபைடு ஷாம்புன்னு ஒன்று இருக்குது. அந்த ஷாம்பு வாங்கி உங்கள் காருக்கு யூஸ் பண்ணுங்கள். அது எதுக்காகனா, அந்த கரைசலில் என்னென்ன அமிலங்கள் இருக்குன்ற அளவு தான் வந்து அந்த பிஹெச் 7. அப்போ அதில் வந்து பிஹெச் 7 தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது உங்கள் காரோட வெளிப்புற தோற்றத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் டிப்ஸ் உங்களுக்கு வேணுமா, கார் சம்மந்தப்பட்ட டிப்ஸ் வேணும்னா நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள்.